அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்று பாரதிய ஜனதா கட்சியின் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட தலைவராக என்னை தேர்ந்தெடுத்த மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை ஜி அவர்களுக்கும், கேசவநாயன்ஜி அவர்களுக்கும், சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், நாங்கள் நாங்களெல்லாம் யாருடைய அடிப்படையின் கீழ் வேலை செய்கிறோமோ அவருடைய தலைமையின் கீழ், நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையின் கீழ் இன்று நான் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு நான் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேற் மேற்கொண்டு எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகள், சக்திகேந்திர பொறுப்பாளர்கள், கிளைத் தலைவர்கள் அனைவரும் இன்று வந்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சியான தருணம் இது. மேலும் திருநெல்வேலி சட்டமன்றம் வந்து எங்களுடைய கோட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த கோட்டையை நாங்கள் புதுப்பிப்பு புதுப்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் மீண்டும் சட்டமன்றத்தை பிடிப்போம் என்று உறுதி கூறுகிறேன். அதற்கான பணிகள் இன்றிலிருந்து எல்லா அனைத்து நிர்வாகிகளும் கிளை அளவிலிருந்து மாவட்ட அளவில் வரை எல்லாரையும் பயன்படுத்தி மீண்டும் சட்டமன்றத்தை பிடிப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.